அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி சில முக்கியமான விடயங்களை தெரிந்து கொள்வோம். இன்றைய பதிவினில் குறிப்பிடப் போகும் முறையை பின்பற்றி தொழுது பாருங்கள். சில வருடங்களாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றவற்றை இதன் மூலமாக நீங்கள் அடைந்து கொள்வதற்கு முடியுமாக இருக்கும். ஏன் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகின்றமையினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்று குறித்து தெரிந்து கொள்வோம். அதாவது அந்த நேரத்தில் உலகத்தில் உள்ள அதிகமானவர்கள் தூங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய நேரமாகும். ஆனால் நாம் அல்லாஹ்வை தொழுவதற்காக நித்திரையை விட்டு எழுந்து இருக்கின்றோம். இதுவே அந்த நேரத்தின் சிறப்புகளில் ஒன்றாகும். ஃபஜ்ரிலிருந்து இஷா வரையில் நாம் எல்லோருடனும் சேர்ந்து அமல் செய்கின்றோம். எல்லாம் ஃபர்லுடைய தொழுகைகள். இது ஃபர்லான தொழுகையாக கடமையாக்கப்படவில்லை. அத்துடன் இது சாதாரணமான ஒரு நேரத்தில் தொழக்கூடிய ஒரு தொழுகையும் இல்லை. இது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு நேரமாக இருக்கின்றது. தஹஜ்ஜத்துடைய தொழுகையினை எவ்வாறு தொழுது கொள்ள வேண்டும் என்று தெளிவினை பெற்றுக்கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துக்குரிய ஒரு சிறப்பாக எதை கூறியிருக்கின்றார்கள் என்றால், இரவு தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். அவர்கள் எதனை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கின்றான். உலக வாழ்க்கையில் உள்ளவையாக இருந்தாலும் மறு உலக வாழ்க்கை என்றாலும் எதையும் அல்லாஹ் தருகின்றான். மேலும் பாவங்களுக்கு மன்னிப்பினை கேட்டாலும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகின்றான். அதுவே அந்த தஹஜ்ஜத்துடைய குறிப்பிட்ட நேரத்தில் ஆகும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கொடுக்கின்றான். ஏன் இந்த தொழுகையினை அல்லாஹ் கடமையாக்கவில்லை என்றால், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையினை வாழ்நாள் முழுவதும் தொழுது வந்துள்ளார்கள். ஒரு நாள் கூட தஹஜ்ஜத்துடைய தொழுகையினை அவர்கள் விட்டதே இல்லை. ஆனாலும் உம்மத்தினர்களுக்கு இது சிரமமாக இருக்கும். இது போன்ற நேரத்தில் அதிகமான மக்கள் எழுந்து தொழுக மாட்டார்கள். அதனால் அது பாவமாகிவிடும். பல கூட்டத்தினர் தஹஜ்ஜத்தினை விட்டதற்காகவே வந்து நிற்பார்கள் என்று இது எமக்கு கடமையாக்கப்படவில்லை.
ஆனால் இது சுன்னத்தான ஒன்றாகும். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கீழ் வானத்துக்கு இறங்கி வந்து என்னுடைய அடியார்களில் யாராவது என்னிடம் கையேந்தி கொண்டு இருக்கின்றானா, கேட்பதை கொடுப்பதற்காக நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், நான் தருகிறேன். தஹஜ்ஜத்துடைய சிறந்த நேரம் எதுவென்றால் இரவினை மூன்றாக பிரித்தால் அதிலும் இரவினுடைய கடைசி பகுதியே தஹஜ்ஜத்துக்கான சிறந்த நேரமாகும். அடுத்ததாக எத்தனை ரக்காத்துகள் தொழுக வேண்டும் என்றால் குறைந்தது இரண்டு ரக்காத்துகள் தொழுது கொள்ள முடியும். அதிகமாக எத்தனை வேண்டுமானாலும் தொழுது கொள்ள முடியும். அடுத்ததாக எந்த சூறாவினை ஓதி தொழுகையினை நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய பெரிய சூறாக்களிலேயே ஓதி தொழுது இருக்கின்றார்கள். உங்களுக்கு பெரிய பெரிய சூறாக்கள் தெரியும் என்றால் அவற்றை ஓதி தொழுது கொள்ள முடியும். பெரிய சூறாக்கள் மனனம் இல்லையெனில் உங்களுக்கு மனனமாக இருக்கக்கூடிய சூறாக்களினை ஓதிக்கொள்ள முடியும். தஹஜ்ஜத் தொழுகின்ற போது ருக்கூவையும் சுஜூதினையும் நீட்டுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையினை நீண்ட நேரம் தொழுது இருக்கின்றார்கள். பொதுவாக சுஜூதுடைய நிலையில் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நிலை இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையினை எவ்வாறு தொழுதார்கள் என்றால் அவர்கள் தூங்கி எழுந்தே தொழுது உள்ளார்கள். இந்த தொழுகையினை தூங்கி எழுந்தே தொழுவது சுன்னத்தும் சிறப்புமானதுமாகும். சிலருக்கு எவ்வளவு தூங்குவதற்கு நினைத்தாலும் தூக்கம் வராதவர்களுக்கும் இதை இரவினுடைய கடைசி நேரத்தில் தொழுது கொள்ள முடியும். இரவு வேலை செய்யக்கூடியவர்கள் இருந்தாலும் அவர்களும் இந்த தொழுகையினை தொழுது கொள்ள முடியும். தொழுது முடித்ததன் பின்னர் உங்களுடைய துஆக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்பதற்கு முன்னால் இந்த துஆவினை ஓதிவிட்டு கேளுங்கள். உங்களுடைய தேவை வெகு விரைவிலேயே அங்கீகரித்துக் கொள்ளப்படும். எவ்வாறு துஆ கேட்க வேண்டுமெனில் முதலில் அல்லாஹ்வை புகழ்ந்து அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தினை ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு துஆவினை கேட்க வேண்டும். அந்த துஆ என்னவென்றால், லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். ரப்பிஹ்ஃபிர்லி ரப்பிஹ்ஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். ரப்பிஹ்ஃபிர்லி ரப்பிஹ்ஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். ரப்பிஹ்ஃபிர்லி ரப்பிஹ்ஃபிர்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், தூக்கத்திலிருந்து திடீரென்று முழிப்பு வந்து எதை கேட்டாலும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்றான் என்று கூறியுள்ளார்கள். பெண்களுக்கு தொழுது கொள்ள முடியாத அந்த நேரங்களில் தூக்கத்திலிருந்து விழித்தால், அது தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்தால் தாராளமாக இந்த துஆவினை ஓதி துஆவினை நீங்கள் கேட்டால் அல்லாஹ் உங்களுடைய நீயத்தினையே பார்க்கின்றான். மேலும் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பினை ஏற்றுக்கொள்கின்றான், கேட்டதை கொடுக்கின்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.